வணக்கம் மக்களே, நாம இந்த ஆரோக்கியமான எச்சரிக்கை பதிவில் புற்றுநோய்க்கான ஆரம்ப கட்ட ஒரு சில பொதுவான அறிகுறிகளை பற்றி நம்ம விளக்கமாக பார்க்க போகிறோம். புற்றுநோய் அப்படின்றது ஒரு தீவிரமான நோய். ஆனால் புற்றுநோயை அதனுடைய ஆரம்ப கட்டத்திலேயே அறிந்து கொள்வதன் மூலமாக நம்மால் அந்த நோயை குணப்படுத்த முடியும்னு சொன்னால் நீங்கள் நம்புவீங்களா? உண்மைதான் மக்களே. சில நேரங்களில் சின்ன அறிகுறிகள் கூட புற்றுநோய் போன்ற பெரிய நோய்களுக்கான அறிகுறிகளாக இருக்கலாம். இந்த அறிகுறிகளை நம்ம ஆரம்ப கட்டத்திலேயே கண்டுபிடிச்சிட்டோம் அப்படின்னா அந்த புற்றுநோய் செல்கள் மேலும் பரவாமல் தடுக்கலாம். ஸோ இதுக்காக நீங்கள் அதிகமாக பயப்பட வேணும் அப்படின்றது அவசியம் இல்லை. எப்போதுமே ஆரம்ப கட்டத்தை அறிந்து கொண்டு அதுலேருந்து விலகுவது தான் நம்ம பார்க்கணும் அப்படின்றதால ஸோ இதுக்கான அந்த பதிவு தான். இது வந்து பயமுறுத்துறதுக்கான பதிவு இல்லை, ஒரு எச்சரிக்கை பதிவு. ஸோ அந்தந்த அறிகுறிகள் என்ன, அதுலேருந்து எப்படி தப்பிக்கணும் விளக்கமாக பார்ப்போம். அதை பற்றி பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக் கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிடுங்க. ஏன்னா இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்கறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நாங்கள் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களே, இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். உங்களுடைய உடல் எடை வந்து ஆரோக்கியமான முறையில் குறையாம ஆரோக்கியமற்ற முறையில் நீங்களே எதிர்பார்க்க முடியாத அளவுக்கு குறையுதா அப்படின்னா உங்களுக்கு வந்து புற்றுநோய் இருப்பதற்கான ஆரம்ப கட்ட அறிகுறியாக கூட அது இருக்கலாம். ஏன்னா உங்களுடைய உடல் எடையானது வழக்கத்திற்கு மாறாக மிகவும் வேகமாக குறைவதை உங்களால் பார்க்க முடியுது அப்படின்னா, அதுவும் நீங்கள் எந்த விதமான எடை குறைப்பு நடவடிக்கைகளையும் மேற்கொள்ளாமல் இருக்கும்போதே இந்த நிகழ்வானது நடக்குன்னா இது வந்து ஒரு மோசமான நோய்களுக்கான அறிகுறிகள் தான். ஸோ இந்த மாதிரியான அறிகுறிகளை நீங்கள் சந்திக்கும் போதும் முதல்ல எச்சரிக்கையாக இருக்கணும், கவனம் தேவை. ஏன்னா இது வந்து கணையம், வயிறு, உணவு குழாய் அல்லது நுரையீரல் போன்ற பகுதிகளில் புற்றுநோய் உருவாவதற்கான அறிகுறியாக கூட இருக்கலாம். சில பேர் என்ன நினச்சிக்கோங்கன்னா, நாமளே வெயிட் லாஸ் வந்து பண்ணணும்னு நினைச்சோம், ஆனால் இப்போ வெயிட் லாஸ் நம்ம பண்ணாமல் நம்ம வந்து எந்த விதமான எஃபர்ட்டும் போடாமலே வெயிட் லாஸ் ஆகுது, இது நல்லது தானே அப்படின்னு நினச்சிக்கோங்க. எடை குறைப்பு நடவடிக்கைகளை நம்ம மேற்கொள்ளாமலேயே உடல் எடை குறையுதுன்னா நமக்கு ஏதோ ஒரு ப்ராப்ளம் இருக்குன்றது அர்த்தம். ஸோ அதை முதல்ல மைண்டில் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி உடல் எடை வந்து நீங்கள் எதிர்பார்க்க முடியாத அளவுக்கு எடை குறைப்பு நடவடிக்கைகளை மேற்கொள்ளாமல் இருக்கும்போதே குறையுதுன்னா தீவிரமாக மருத்துவ பரிசோதனை செய்து கொள்ள வேண்டியது அவசியம். உடனே இதை வந்து என்னன்றதை வந்து செக் பண்ணிக்கோங்க. உடலில் வீக்கம் அல்லது கட்டி ஏற்படுதல் புற்றுநோய்க்கான ஆரம்ப கட்ட அறிகுறியாகவும் பார்க்கப்படுது. உங்களுடைய உடல்ல ஏதாவது ஒரு பகுதியில் வீக்கம் அல்லது கட்டி ஏற்பட்டுச்சுன்னா அதை நீங்கள் கண்டுகொள்ளாமல் விட்டுறாதீங்க. வயிறு, மார்பகம் போன்ற இடங்கள்ல கூட புற்றுநோய் காரணமாக கட்டிகள் வந்து ஏற்படலாம். எனவே இந்த மாதிரியான கட்டிகள் உங்களுக்கு நீண்ட நாட்களுக்கு இருந்துச்சுன்னா உடனே நீங்கள் மருத்துவர் அணுக வேண்டியது நல்லது. ஸோ சில பேருக்கு இந்த மாதிரி உடல்ல கட்டிகள் வீக்கம் இருந்துச்சுன்னா உடனே மருந்து மாத்திரைகள் எடுத்து மருத்துவர்களை சந்திக்கும் போது சரியாயிடும். ஆனால் தொடர்ந்து வாரக்கணக்கில் மாத கணக்கில் இந்த கட்டிகள் உங்களுக்கு மருந்து மாத்திரைகள் எடுத்தும் மருத்துவ ஆலோசனை பெற்றும் சிகிச்சை பெற்றும் சரியாகலை அப்படின்னா கண்டிப்பாக இது உங்களுக்கு கேன்சர் சிம்டம்ஸ்க்கான அந்த வாய்ப்பாக இருக்கலாம். அதனால வயிறு, மார்பகம் போன்ற இடங்களில் கூட புற்றுநோய் கட்டிகள் இந்த மாதிரி ஏற்படும். ஏன்னா புற்றுநோய் அப்படின்றது இந்த கட்டிகள் வடிவாகவும் வீக்கங்கள் வடிவாகவும் தான் பரவும். அதனால நீங்கள் தீவிர மருத்துவ பரிசோதனை செய்து கொள்ளுங்க. ஒரு மருத்துவர்களை வந்து சந்தித்து ஆலோசனை பெறுவது ரொம்ப ரொம்ப நல்லது.
தொடர்ந்து இருமல் உங்களுக்கு இருக்கா பாருங்க. இதுவும் புற்றுநோய்க்கான ஆரம்ப கட்ட அறிகுறியாக கூட இருக்கலாம். ஸோ தொடர்ந்து இருமல் இருப்பது பல நோய்களுக்கான அறிகுறியாக கூட இருக்கும். மார்பில் அதிகமாக சளி இருப்பதால் கூட இருமல் ஏற்படலாம். ஆனால் உங்களுக்கு 3 வாரங்கள் ஆரம்பித்து 4 வாரங்களுக்கும் மேலாக தொடர்ந்து இருமல் பிரச்சனை இருக்குது, மருந்து மாத்திரைகள் எடுத்தும் மருத்துவர்களை சந்தித்தும் அது உங்களுக்கு இன்னும் சரியாகலை அப்படின்னா அது ஒரு மோசமான நோய்களுக்கான அறிகுறியாக இருக்கலாம். தொடர்ந்து உங்களுக்கு இருமல் ஏற்படுவது, அது வறட்டு இருமலாக ஏற்படுவது, சளி அதிகமாக ஏற்படுவது, சளியுடன் கூடிய ரத்தம் வெளியேறுதல், இருமல் உங்களுக்கு வரும்போது சுவாசிக்கிறதுல சிரமம் ஏற்படுவது, இது எல்லாமே நுரையீரல் புற்றுநோய்க்கான அறிகுறியாக இருக்கும். ஸோ அப்போ இருமல் தானே அப்படின்னு சாதாரணமாக நினச்சிக்காதீங்க. மருந்து மாத்திரைகளை எடுத்துக்கிட்டால் சரியாகாத இருமலே கிடையாது. அப்படி நீங்கள் மருந்து மாத்திரைகளை எடுத்தும் ஒரு சில இருமல் வந்து சரியாகலை, வாரக்கணக்கில் மாசக்கணக்கில் இருக்குன்னா அது ஒரு பெரிய நோய்களுக்கான அறிகுறியாக தான் இருக்குன்றதை நீங்கள் மைண்டில் ஃபிக்ஸ் பண்ணிக்கிட்டு மருத்துவ ஆலோசனை பெற்றுக்கொள்ளுங்க. அப்போ தான் அது உங்களுக்கு நல்லது. மச்சம் அல்லது மருவில் மாற்றம் தென்படுதா பாருங்க. அந்த மாதிரி இருந்துச்சுன்னா அதுவுமே உங்களுக்கு வந்து புற்றுநோய்க்கான ஆரம்ப கட்ட அறிகுறியாக தான் இருக்கும். உங்களுடைய மச்சம் அல்லது மருவில் ஏதாவது மாற்றம் ஏற்படுது அப்படின்னா அதை வந்து நீங்கள் புறக்கணிக்க கூடாது. பெரும்பாலான மக்கள் இந்த மாதிரி விஷயத்தை வந்து கவனிக்க மாட்டாங்க. ஆனால் இது வந்து ஸ்கின் கேன்சர், தோல் புற்றுநோய்க்கான ஆரம்ப கட்ட அறிகுறியாக இருக்கலாம். உங்களுடைய சருமத்தில் ஒரு புதிய மரு அல்லது புதிய மச்சம் தோன்றும் பொழுது சருமத்தில் ஏற்கனவே இருக்கக்கூடிய மச்சத்தினுடைய நிறம் மாறுறது அல்லது அளவு அதிகரிக்கிறது, கலர் சேஞ்ச் ஆகிறது, இல்லைன்னா அந்த சைஸ் வந்து இன்க்ரீஸ் ஆகிறது, இந்த மாதிரியான அறிகுறிகளை நீங்கள் பார்த்தீங்கன்னா உடனே மருத்துவரை வந்து அணுகணும். ஏன்னா அவங்க வந்து உங்களுக்கு ஆலோசனை வழங்குவாங்க. நீங்களாகவே நினைச்சிக்கூடாது. இப்போ மச்சம் இதெல்லாம் வருதுன்னா பல பேர் இந்த மாதிரி தோல் சார்ந்த விஷயத்தை கவனிக்கவே மாட்டாங்க. ஏதோ ஒரு தோல் சார்ந்த பிரச்சனை இருக்குது, ஆயில்மெண்ட் போட்டால் சரியாயிடும் அப்படின்னு நினச்சிக்குவாங்க. நீங்கள் அந்த மாதிரி நினைக்காதீங்க. நீங்கள் சிறப்பாக ஒரு சிறந்த தோல் மருத்துவ நிபுணரை அணுகி இது மற்ற தோள்கள் சார்ந்த பிரச்சனை தானா, ஸ்கின் டிசீஸ் தானா, அல்லது வந்து ஸ்கின் கேன்சருக்கான சிம்டம்ஸா, தோல் நோய்களுக்கான அறிகுறியாக தென்படுதா அப்படின்றத நீங்கள் விளக்கம் கேட்டு தெரிந்து கொள்ள வேண்டியது அவசியம். நீங்களாகவே ஒரு அசம்ஷனுக்கு வந்து போயிடாதீங்க. அது உங்களுக்கு ஆபத்து தான் முடியும். சிறுநீரில் ரத்தம் கலந்து வெளியேறுதல் புற்றுநோய்க்கான ஆரம்ப கட்ட அறிகுறியாக உங்களுக்கு வந்து பார்க்கப்படுது. சிறுநீர் வழியாக ரத்தம் வெளியேறுதல் அப்படின்றது குடல் புற்றுநோய்க்கான ஆரம்ப கட்ட அறிகுறியாக இருக்கலாம். மேலும் நீங்கள் வழக்கத்தை விட அதிகமாக கழிப்பறைக்கு போனீங்க அல்லது போய்கிட்டே இருக்கீங்க மற்றும் மலச்சிக்கல் பிரச்சனைலாம் தொடர்ந்து எதிர்கொண்டுட்டு இருக்கீங்க அப்படின்னா இந்த மாதிரி ப்ராப்ளத்தை நீங்கள் வந்து புறக்கணிக்கக்கூடாது. இது உங்களுக்கு சிறுநீரக புற்றுநோய்க்கான அறிகுறியாக இருக்கலாம். வலியுடன் வந்து உங்களுக்கு சிறுநீர் வெளியேறுதல் அல்லது கீழ் முதுகுல வலி, இதெல்லாமே உங்களுக்கு வந்து புரோஸ்டேட் புற்றுநோய்க்கான அறிகுறியாக உங்களுக்கு வந்து இருக்கிறதுக்கு சான்சஸ் இருக்கு. அதனால சிறுநீரில் ரத்தம் கலந்து வெளியேறுதல் இந்த மாதிரிலாம் பிரச்சனை இருக்குன்னா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நீங்கள் வந்து இக்கட்டான ஒரு சூழ்நிலையில் வந்து இருக்கீங்கன்றது அர்த்தம். சிவியர் கண்டிஷன் அப்படின்றது அர்த்தம். ஸோ ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். மருத்துவரை சந்தித்து ஆலோசனை பெறணும். இதுக்காக கூச்சலாம் படக்கூடாது. உடனே நீங்கள் அதை வந்து சந்தித்து மருத்துவ ஆலோசனை பெற்று அந்த பிரச்சனையிலிருந்து விலகிக் கொள்வது நல்லது. கடுமையாக உடல் வலி உங்களுக்கு ஏற்படுதா பாருங்க. அந்த மாதிரி ஏற்பட்டுச்சுன்னா அதுவுமே புற்றுநோய்க்கான ஆரம்ப கட்ட அறிகுறியாக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஸோ உங்களுக்கு எந்த விதமான காரணங்களும் இல்லாமல் தொடர்ந்து வாரக்கணக்கில் உடல் வலி இருந்துச்சுன்னா அது புற்றுநோய்க்கான ஆரம்ப கட்ட அறிகுறியாக இருக்கலாம். புற்றுநோயினுடைய ஆராய்ச்சியின்படி புற்றுநோய் கட்டிகளானது எலும்புகள், நரம்புகள் மற்றும் பிற உறுப்புகளில் அழுத்தம் கொடுப்பதால அதிகமான வலியை அது ஏற்படுத்தலாம் அப்படின்றத குறிப்பிடுறாங்க. ஏன்னா புற்றுநோய்களுடைய அந்த செல்களில் என்ன பண்ணும் அப்படின்னா நம்மளுடைய உடல் உறுப்புகள் மேலே அதிக ப்ரெஷர் பண்ணும், கட்டிகளை உருவாக்கும், உடல் வலியை கொடுக்கும், கடுமையான சோர்வு, தலைவலி, மயக்கம், குமட்டல், வாந்தி போன்ற பிரச்சனைகளை ஏற்படுத்தும், ஆங்காங்கே தடிப்புகளை ஏற்படுத்தும், ஸ்ட்ரெஸ் டென்ஷனை வந்து அதிகப்படுத்தும். அப்போ உங்களுக்கு உடல் வலி இருக்குது, நீங்கள் வந்து மருந்து மாத்திரைகள் எடுத்தும் கண்டிப்பாக நீங்கள் தூங்கி ரெஸ்ட் எடுத்தாலுமே உங்களுக்கு வந்து சரியாகலை, வாரக்கணக்கில் மாசக்கணக்கில் உடல் வலிகள் இருக்குது அப்படின்னாலே அது வந்து உங்களுக்கு புற்றுநோய்க்கான ஆரம்ப கட்ட அறிகுறியாகவும் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ மருத்துவரை அணுகி கொண்டு சிகிச்சை பெற்றுக்கொள்வது நல்லது. தொடர்ந்து நெஞ்செரிச்சல் உங்களுக்கு ஏற்படுதா பாருங்க. அசிடிட்டி பிரச்சனை தொடர்ந்து இருக்குன்னா அதுவுமே உங்களுக்கு வந்து புற்றுநோய்க்கான ஆரம்ப கட்ட அறிகுறியாக இருக்கலாம். சில பேர் வந்து அசிடிட்டி இருந்துச்சுன்னா அது வந்து அல்சருக்கான அறிகுறின்னு நினைச்சுக்குவாங்க. அது உண்மைதான். அல்சர் இருந்தாலுமே உங்களுக்கு வந்து நெஞ்செரிச்சல் இருக்கும். ஏன்னா உணவுகள் சரியாக செரிமானமாக்காம நெஞ்சிலே நின்றுட்டு அசிடிட்டியை வந்து அது ஏற்படுத்தும். ஆனால் உங்களுக்கு இது தொடர்ந்து நெஞ்செரிச்சலை ஏற்படுத்துது, அசிடிட்டி உங்களுக்கு வந்து இருந்துகிட்டே இருக்கு, அல்சர் ப்ராப்ளம் இல்லாமல் இருக்கும் போதும் இருக்குன்னா அது வந்து கண்டிப்பாக உங்களுக்கு சில சமயங்களில் புற்றுநோய்க்கான அறிகுறியாக கூட இருக்கலாம். ஸோ மார்பில் அதிகமாக எரிவது போன்ற உணர்வை உணர்ந்தீங்கன்னா வயிறு அல்லது தொண்டை புற்றுநோய்க்கான அறிகுறியாக கூட இது இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. கவனமாக இருந்ததுக்கு சிகிச்சை பெற்றுக்கொள்வது நல்லது. உணவை விழுங்குவதில் சிரமம் ஏற்படுதல் புற்றுநோய்க்கான ஆரம்ப கட்ட அறிகுறியாக உங்களுக்கு பார்க்கப்படுது. உணவு உண்ணும் போது வலி ஏற்படுதல் அல்லது உணவை விழுங்குவதில் சிரமம் ஏற்படுதல், உணவை மீண்டும் மீண்டும் தொண்டையில் சிக்கிக் கொள்வது, இவை அனைத்துமே உணவு குழாய் புற்றுநோயினுடைய அறிகுறிகள் தான். இந்த அறிகுறிகளை தொடர்ந்து உங்களுக்கு வந்து உணர்றீங்க, ஏற்பட்டுக்கிட்டே இருக்கு அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் ஒரு உணவு மருத்துவரை வந்து அணுகணும். அதே போல் உங்களுடைய மருத்துவர், ஃபேமிலி டாக்டர் எல்லாமே உங்களை நீங்கள் வந்து அணுகி செக் பண்ணுங்கள். இது எல்லாமே வந்து அந்த உணவு குழாய் புற்றுநோய்க்கான சிம்டம்ஸ் தான். ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும், எச்சரிக்கையாக இருக்கணும். ஏன்னா நம்ம அந்த உணவுகள் சிக்கிக்குது அப்படின்னாலும் நம்ம அடிக்கடி சாப்பிட மாட்டோம். அப்புறம் போதுமான அளவுக்கு உணவுகள் எடுத்துக்காதல ஊட்டச்சத்து பற்றாக்குறை ஏற்பட்டு அந்த வகையில் நம்ம பாதிப்பு அடைவோம். அதனால தான் நீங்கள் அந்த உணவு குழாய் புற்றுநோயை சாதாரணமாக விட்டுறக்கூடாது, கவனமாக இருக்கணும். இரவில் அதிகம் வியர்த்தல் பிரச்சனை உங்களுக்கு இருக்கா பாருங்க. இதுவுமே புற்றுநோய்க்கான ஆரம்ப கட்ட அறிகுறியாக தான் இருக்கு. இரவில் வியர்க்கிறது ஒரு சாதாரணமான விஷயம் அப்படின்னாலும் சில சமயங்கள்ல இது புற்றுநோய் ஏற்படுவதற்கான அறிகுறியாக கூட இருக்கலாம். பொதுவாக இது வந்து லிம்போமா புற்றுநோயினுடைய அறிகுறியாக இருக்கலாம். இந்த வகை புற்றுநோய்கள் என்ன பண்ணும் அப்படின்னா உடல்ல இருக்கக்கூடிய நிணநீர் மண்டலம் மற்றும் நம்மளுடைய இரத்த நாளங்கள் இந்த பகுதிகளை வந்து பாதிச்சிரும். ஸோ அதனால தான் உங்களுக்கு அந்த நைட்டில் வந்து ஸ்வெட்டிங்காகவே இருந்துகிட்டே இருக்கும். இப்போ நைட்டில் வந்து ஸ்வெட்டிங் வந்து கோடை காலத்தில் இருக்குது அப்படின்றதால நீங்கள் வந்து கவனம் இல்லாமல் இருந்துடாதீங்க. நமக்கு தெரியும், நமக்கு வந்து காற்று போதுமான அளவுக்கு இல்லாதால வந்து வேர்க்குதான், இல்லை வந்து நமக்கு அந்த ஃபேன் ஓடிக்கிட்டு இருக்கும்போதே வேர்க்குதான் அப்படிலாம் நமக்கு நம்மளுடைய உடல் வந்து உணர ஆரம்பிக்கும். ஸோ அப்போ பார்த்தீங்கன்னா அதிகமான இரவில் வியர்க்கிறது பிரச்சனை இருந்துச்சுன்னா சாதாரணமாக நினைக்காதீங்க, ஒரு மருத்துவரை அணுகி சிகிச்சை பெற்றுக்கொள்வது நல்லது. ஸோ இந்த மாதிரியான அறிகுறிகள் உங்களுக்கு வந்து ஏற்படுது அப்படின்னா முதல்ல நீங்கள் பண்ணக்கூடாத விஷயம் என்னென்னா பயப்படக்கூடாது. உடனே நீங்கள் பீதி அடைய வேணாம். இந்த மாதிரியான அறிகுறிகள் எப்போதுமே புற்றுநோய்க்கான ஆரம்ப கட்ட அறிகுறியாக இருக்க வேண்டும் அப்படின்றது அவசியமில்லை. ஆனால் அரிதிலும் அரிதாக சில சந்தர்ப்பங்களில் இவை எல்லாமே புற்றுநோய்க்கான அறிகுறியாக இருக்கிறதால இந்த அறிகுறிகளை நீங்கள் சந்திச்சீங்கன்னா உதாசீனப்படுத்தக்கூடாது. அதுக்கான சரியான நடவடிக்கையை வந்து நீங்கள் மேற்கொள்ளணும். ஏன்னா 50 வயது வருடங்களுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா புற்றுநோய் அப்படின்னு சொன்னாலே அது வந்து பிளட் கேன்சர், ரத்த புற்றுநோய்கள் அப்படின்னு மட்டும் தான் நம்பிக்கிட்டு இருப்பாங்க.
ஆனால் இப்போ புற்றுநோயில் ஏராளமான வகைகள் இருக்குது. குறிப்பாக ஒவ்வொரு உடல் உறுப்புகளுக்கும் ஒவ்வொரு புற்றுநோய்கள் ஏற்படுது. இப்போ பார்த்தீங்கன்னா ஸ்கின் கேன்சர், தோல் புற்றுநோய், மார்பக புற்றுநோய், விதைப்பை புற்றுநோய், பெருங்குடல் புற்றுநோய், சிறுநீரக புற்றுநோய், அப்புறம் பார்த்தீங்கன்னா நுரையீரல் புற்றுநோய், வாய் புற்றுநோய், கல்லீரல் புற்றுநோய், கர்ப்பப்பை வாய் புற்றுநோய், கர்ப்பப்பை புற்றுநோய் அப்படின்னு நிறைய டைப்ஸ் இருக்குது. ஸோ இவை ஒவ்வொன்றுக்குமே தனித்தனியான சில குறிப்பிட்ட அறிகுறிகள் இருக்கலாம். ஆனால் இப்போ குறிப்பிட்டிருக்கக்கூடிய அறிகுறிகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா பொதுவாக நமக்கு ஏற்படக்கூடிய ஆரம்ப கட்ட அறிகுறிகள். ஸோ இந்த அறிகுறிகள் தென்படும் பொழுதே அதை வந்து சிறப்பு கவனம் எடுத்துக்கொண்டு மருத்துவரை சந்தித்து ஆலோசனை பெற்று அதிலிருந்து நம்ம விலகி விடுங்க. அதுதான் உங்களுக்கும் ஆரோக்கியம். அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காமல் சந்திப்போம். நன்றி மக்களே.